தம்பி, தங்கச்சிக்கு தலை பிரசவம்டா.
ம்? ம்.
எல்லா செலவையும் நம்ம தான் பார்க்கணும்.
ம்.
ஆபீஸ்ல லோனுக்கு சொல்லி வச்சிருப்பா.
அதை பற்றி நீ கவலைப்படாத. என்ன அண்ணன் செய்ய வேண்டிய கடமை பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
தலையை அடகு வச்சாவது உனக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருவேம்மா.
அண்ணே, நம்ம தாய் மாமனோட கடமை, தாயோட கடமை, இந்த எல்லா சுமையும் குறைக்கிறதுக்கு நம்ம அரசாங்கமே உதவி பண்ணுது.
அது என்னடி அம்மா?
டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் மூலமா அரசாங்கம் ஏழை நடுத்தர கர்ப்பிணி பெண்களுக்கு பல உதவி பண்றாங்க.
அப்படி என்னம்மா பண்றாங்க?
கர்ப்பமாகி பன்னெண்டு வாரத்துக்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திலயோ இல்ல துணை சுகாதார நிலையத்திலயோ முறையா பதிவு செஞ்சு கர்ப்பகால பரிசோதனை, ரத்த பரிசோதனை இதெல்லாம் உடனே பண்ணிக்கிட்ட உடனே அரசாங்க உதவி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும்.
டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தில் ஏழை எளிய கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மகப்பேறு நிதியுதவி தொகையாக மூன்று தவணைகளில் பதினான்காயிரம் ரூபாய் நிதியுதவியும் நான்காயிரம் ரூபாய் மதிப்பிலான இரண்டு ஊட்டச்சத்து பெட்டகங்களும் மொத்தம் பதினெட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான பயன்கள் வழங்கப்படுகின்றது. மகப்பேறு தாய்மார்களின் நலன் கருதி வெளியிடுவோர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை.